வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம மகாநதி சீரியல்ல என்ன ஆச்சுங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். கொடைக்கானல்ல நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம விஜய் நம்ம காவேரிய அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரோம். அந்த டைம் நம்ம காவேரி வெளியே நிக்கும் போதே சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க வீட்டுல என்னை பத்தி என்ன நினைப்பாங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு நம்ம விஜய் அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க, நம்ம சொல்லாம அவங்களுக்கு எப்படி தெரியும், நம்ம தான் சொல்லலைல, வேற ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கலாம்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறோம். உள்ள கூட்டிட்டு போன கையோட அங்க தாத்தா பாட்டி அவங்க சித்தி சித்தப்பா எல்லாரும் இருக்காங்க. போன விஷயம் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க நம்ம விஜய் ஒரு டாக்குமெண்ட்டை மறந்து விட்டுட்டு போயிட்டேன், அது இருந்தா தானே நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும், அதனால நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம்னு சொல்லி வந்துட்டோம்னு சொல்லி சொல்றான். இத கேட்ட அவங்க பாட்டியும் சித்தப்பாவும் நக்கலா ஒரு மாதிரி பேசுறாங்க. நாங்க வேற மாதிரி கேள்விப்பட்டோமே, நீ என்ன இப்படி சொல்ற அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. நீங்க என்ன கேள்விப்பட்டீங்கன்னு சொல்லி கேட்க காவேரியோட அப்பாவுக்கு இன்னொரு குடும்பம் இருக்குன்னு சொல்லிதான் நாங்க கேள்விப்பட்டோம், அதுதான் உண்மையான்னு சொல்லி கேக்குறாங்க. நம்ம காவேரி அது எங்களுக்கே தெரியாது, எங்களுக்கே அது புதுசுதான் சொல்லி சொல்றா. உடனே நம்ம விஜய் பாட்டி காவேரி பார்த்து இப்படி ஒரு குடும்பத்துல இருந்தா பொண்ணு எடுப்போமா, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, இவங்க குடும்பத்துக்கு வேலை செஞ்சே உனக்கு வந்து காலம் போயிருங்கிற மாதிரி நம்ம விஜய் கிட்ட பார்த்து சொல்றாங்க. நம்ம விஜயோட சித்தப்பாவும் கலாய்க்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசுறாரு. இதெல்லாம் கேட்ட விஜய் இது அவங்களுக்கே ஒரு ஷாக் தான், அவங்களே அந்த இதை விட்டு வெளியே வரல, நீங்க ஏன் அதுக்குள்ள அதை பத்தி அவகிட்ட பேசுறீங்க, இதுக்கப்புறம் யாராச்சும் இதை பத்தி அவள்கிட்ட பேசுனீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் வார்னிங்கும் கொடுக்குறான். உடனே அவங்க சித்தி இருந்துட்டு அம்மா சொல்றது கரெக்ட் தானே, ஏன் இதை பத்தி உன் ஒய்ஃப் கிட்ட பேசினா நீங்க என்ன மறுபடியும் வீட்டை விட்டு போயிருவேன்னு சொல்லி சொல்லுவீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. விஜயும் ஸ்ட்ரிக்டா இதுக்கப்புறமா காவேரி கிட்ட இந்த விஷயத்த பத்தி நீங்க யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டான். இதுக்கப்புறமா நம்ம காவேரி மொட்டை மாடியில போய் தனியா நின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வந்த விஜயும் காவேரியை கன்வின்ஸ் பண்ண பாக்குறான். காவேரி வீட்டுல நடந்ததை பத்தி நான் எதுவும் யோசிக்கல, எங்க வீட்டை பத்தி நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல எங்க அம்மா பயங்கரமா ஃபீல் பண்ணுவாங்க, அதை பத்தி மட்டும்தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றான். நடுவுல நம்ம வெண்ணிலா பத்தி எல்லாம் லைட்டா இழுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். வெண்ணிலா நடுவுல ஸ்லைட்டா வந்ததுக்கே எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கே, இன்னொரு குடும்பமே இருக்குங்கும் போது எங்க அம்மாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு சொல்லி ஃபன்னா பேசிட்டு இருக்காங்கங்க. இதெல்லாம் முடிச்ச கையோட நம்ம காவேரியும் கன்வின்ஸ் பண்ணிட்டு விஜயும் காவேரியும் ஹாப்பியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா விடிஞ்ச உடனே காவேரி வீட்டுல காவேரியோட அம்மா நைட் எல்லாம் தூங்காம இருக்காங்க. நம்ம கங்காவும் நம்ம காவேரியோட பாட்டியும் ஏன் இப்படி தூங்காம இருக்கேன்னு சொல்லி கேட்க நம்ம சாரதா எனக்கு இத்தனை நாள் வாழ்க்கையே வேஸ்டா போயிடுச்சு, இதை யோசிச்சு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா, நான் இதுக்கு மேல உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு தூக்கு மாட்டிக்க போறாங்கங்க. இதுக்கப்புறமா என்ன ஆகுதுங்கிறது நாளைக்கு தான் தெரியும்.